இப்போ அன்பானவர்களே, அவர் என்ன விலையை கொடுத்தார் என்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த மிச்ச வசனத்தை வாசிங்க. என்று சொல்லி
தாவீது அந்த களத்தையும் மாடுகளையும் 50 சேக்கல் நிறை வெள்ளிக்கு கொண்டான்.
ஓகே, இப்போ எல்லாரும் என்னோட சேர்ந்து சொல்லுங்க. 50 ஷேக்கல் வெள்ளி, 50 ஷேக்கல் வெள்ளி, 50, 50. ஓகே, ஷேக்கலை விடுங்க, வெள்ளி. ஞாபகம் இருக்கிறதா? சரி. இப்போ 1 நாளாகமம் 21 இதே கதை வருகிறது அல்லவா? 25வது வசனத்தை வாசியுங்கள்.
தாவீது அந்த நிலத்திற்கு 600 சேக்கல் நிறை பொன்னை ஒர்னானுக்கு கொடுத்து.
போதும். என்னடா இது, எவ்வளவு கொடுக்கிறாரு? 600 ஷேக்கல். சொல்லுங்க, 600 ஷேக்கல் பொன். பொன்னா என்ன? தங்கம். சாமுவேல் புத்தகம் என்ன சொல்லுகிறது? 50. நாளாகமம் என்ன சொல்லுகிறது? 600. சாமுவேல் புத்தகம் சொல்லுகிறது வெள்ளி, ஆனால் நாளாகமம் சொல்லுகிறது பொன். இப்போ ஒரு கொஞ்சம் மாற்றம் வந்தால் பரவாயில்லை. இப்போ நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் இருந்தார்கள் என்று ஒரு இடத்துல இருக்கும். இன்னொரு இடத்துல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுவார் 400 வருஷங்கள் இருப்பார்கள் என்று. அப்போ ஒரு 400 430 ஒரு சின்ன டிஸ்கவுண்ட், ஒரு முன்ன பின்ன. அப்போ ஆண்டவர் ரவுண்டு ஃபிகர் ஆக்கி 430 ரவுண்டு ஃபிகர் ஆக்கினால் ஒன்று 400 அல்லது 450, ஆண்டவர் 400 என்றார். புரியுதா? அப்போ அப்படி பரவாயில்லை. இங்க பார்த்தா 50, அங்க பார்த்தா 600. என்ன அப்பா அவ்வளவு பெரிய வித்தியாசம். அடுத்தது அந்த உலோகமும் வித்தியாசம். இங்க பார்த்தா வெள்ளி, அங்க பார்த்தா தங்கம். என்னடாப்பா வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் ரவுண்டு ஃபிகர் வருமா? என்ன கதை? திரும்ப அதே வசனங்களை வாசிப்போமா? இப்ப சாமுவேல் இல்ல, கடைசியா நீங்க வாசிச்சது நாளாகமம். வாசிங்க, நாளாகமத்துல என்ன சொல்லியிருக்குன்னு வாசிங்க. தாவீது
தாவீது அந்த நிலத்திற்கு 600 சேக்கல் நிறை பொன்னை ஒர்னானுக்கு கொடுத்து.
ஓகே, எதுக்கு 600 ஷேக்கல் பொன் கொடுத்தார்? நிலத்துக்கு. நிலத்துக்கு. நிலம் என்றால் என்ன? அந்த மோரியா மலை, அந்த ஃபுல் நிலத்துக்கு 600 ஷேக்கல் பொன் கொடுக்கிறார். இப்போ ஒரு காரை வாங்கினால், கார் வாங்கினால் அதுக்குள்ளே இருக்கிற ஸ்டியரிங்குக்கு வேறாக காசு கொடுக்க வேண்டுமா?
நான் கார் வாங்கிட்டேன், ஆனால் ஸ்டியரிங்க்கு வேறையா காசு கொடுக்கணும் இருக்கா? சீட்டுகளுக்கு வேறையா கார் காசு கொடுக்கணுமா? என்ஜினுக்கு வேறையா காசு கொடுக்கணுமா? கார் வாங்கினா உள்ள இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து தான் வாங்கியிருக்கிறோம். அப்போ ஒரு நிலம் வாங்கினால் அந்த நிலத்திலே இருக்கிற களமும் அந்த நிலத்துக்கு சொந்தம் தானே, ஆமாவா இல்லையா? களம் என்றால் நிலம். இப்போ சாமுவேல் புத்தகத்துல வாசிங்க, என்னத்தை வாங்குறாருன்னு. அந்த வசனத்தின் கடைசி பகுதி, 24வது வசனத்தின் கடைசி லைன்
தாவீது அந்த களத்தையும் மாடுகளையும் 50 சேக்கல் நிறை வெள்ளிக்கு கொண்டான்.
விளங்குதா? தாவீது 50 ஷேக்கல் வெள்ளிக்கு என்னத்தை வாங்குகிறார்? நிலத்தையா? களத்தையும் மாடுகளையும். புரியுதா உங்களுக்கு? அப்போ 50 ஷேக்கலுக்கு அவர் எதை வாங்குகிறார்? வெள்ளிக்கு களமும் மாடுகளும். நாளாகமம் புத்தகத்திலே களத்தை பற்றியும் மாடுகளை பற்றியும் இல்லை, நிலத்தை வாங்குகிறார். இப்போ பாருங்கள், சாமுவேல் யார்? தீர்க்கதரிசி, ஆசாரியர், நியாயாதிபதி. அப்ப அவருக்கு முக்கியம் என்ன? இந்த கதையில் தாவீது பலி கொடுத்ததுதான் முக்கியம். அப்போ தாவீது பலி செலுத்த அந்த களத்தையும் மாடுகளையும் வாங்கினதை மட்டும் சாமுவேல் எழுதுகிறார். நிலத்தை வாங்கினது அவருக்கு அவசியமில்லை, அதை எழுதவில்லை. இப்போ நாளாகமம் புத்தகம் என்றால் என்ன? இஸ்ரவேலின் அரசர்களின் குறிப்பேடு. அப்போ அந்த நாட்டிலே அந்த அரசர் என்ன செய்தார், நாட்டில் என்ன நடந்தது? அரசர் ஒரு நிலத்தை விலைக்கு வாங்கினார். புரியுதா? ஆகவே நிலத்தை 600 ஷேக்கல் பொன்னுக்கு வாங்கினார் என்று நாளாகமம் சொல்லுகிறது. அப்படி வாங்கி களத்துக்கு வேறாக மாடுகளுக்கு வேறாக பணம் கொடுத்து வாங்கினார் என்பது நாளாகமம் எழுதினவர்களுக்கு தேவையில்லை. இப்ப விளங்குதா காரணம்? எத்தனை பேர் இந்த வித்தியாசத்தை இப்பதான் கவனிச்சிங்க? கை தூக்கி காட்டுங்க உண்மையா. ஆனால் இதிலே எவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கிறது. இது முரண்பாடு அல்ல. அர்வனா ஓர்னான், அந்த முரண்பாடு அது இன்றைக்கு தான் தெரியும். எத்தனை பேர் கை தூக்கி காட்டுங்க. பாத்தீங்களா? ஏனென்றால் நாம் சாமுவேலை தனியாய் வாசிப்போம். அதை வாசித்து விட்டு நாளாகமத்துக்கு வரும் பொழுது சாமுவேலில் உள்ள சம்பவமே மறந்துவிடும். அந்த பிரதான சம்பவம் இருக்கும், அந்த பேர் அட்ரஸ் அதெல்லாம் மறந்துடும். அப்ப இங்கே வரும்போது அங்க அர்வனான்னு இருந்துச்சேன்னு வராது. விளங்குதா? ரெண்டையும் பார்க்கும்போது தான் ஓஹோ, அங்க அர்வனா, இங்கே ஓர்னான், அங்க 50 சேக்கல் வெள்ளி, இங்கே 600 சேக்கல் பொன். ஓகேயா?